Hi, good morning. இது வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ. டைம் பார்த்தீங்கன்னா நாலு நாற்பத்தஞ்சு. கதவை திறந்து வெளியே பார்த்தா மழை. சரி, அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்தா மழை. சரி, நம்ம வேலையை ஆரம்பிப்போம். நான் கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. அப்படியே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு கிச்சனுக்குள்ளே போயாச்சு. என்ன சமைக்கிறது? கிச்சனில் பாத்திரம்லாம் விளக்கி வச்சனால கொஞ்சம் வேலை ஈஸியாக முடிஞ்சுது. கடலை பருப்பு ஊற வச்சுட்டு சரி புடலங்காய் வாங்கிட்டு வந்தோம். புடலங்காய் கூட்டு பண்ணிடலான்னு பிளான் போட்டாச்சு. மணி அதுக்குள்ளே அஞ்சாயிடுச்சு. அப்படியே டிவி பார்த்துக்கிட்டே வேலை பார்க்கலாமே அப்படின்ட்டு டிவியை போட்டு விட்டுட்டு அது பாட்டில் காதால் கேட்டுக்கிட்டே எல்லா வேலையும் காய்கறி வெட்டி கூட்டுக்கு எல்லாம் ரெடி பண்ணி அரிசியை ஊற வச்சு சமையல் வேலை அப்படியே போய்க்கிட்டே இருந்தது. அப்படியே போய்கிட்டே இருந்தது. என்ன பேசுறதுன்னு தெரியல. அப்படியே வந்து பார்த்தா பொழுதே விடிஞ்சிருச்சு. ஆஃபீஸ்க்கும் கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு. சீக்கிரமாக ஏஞ்சிருந்தான் பேர், ஆனால் டைம் பத்தாது. எப்பவுமே காலையில் டைம் பத்தாது. இதுவே கொஞ்சம் அப்படி இப்படிமா இந்த வீடியோ எடுத்தேன்னா பார்த்துக்கோங்களேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தேன். சரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள தேஜஸும் ஏஞ்சிட்டான். ஆஃபீஸுக்கு கிளம்பியாச்சு. ஹாய், நல்லா இருக்கா இந்த சாரீ? நல்லா இருக்கா தேஜஸ்? இந்த சாரீ எப்படி இருக்கு? என்னடா யோசிக்கிற? கோயிலுக்கு போயாச்சு. ஓகே, சாமி பார்த்தாச்சு. ஆஃபீஸ் கிளம்பணும். பாய், டேக் கேர்.